விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல செய்திகள் வீடு தேடி இன்று வருகிறது. நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு உழைத்தீர்களோ அந்த அளவுக்கு உண்டான வருமானம் வருவதாக காட்டவில்லை. அதை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் சம்பந்தப்பட்ட துறையில் நீங்கள் சந்தோஷப்படும்படியான சில நிகழ்ச்சிகள் இன்று நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அவைகளிலெல்லாம் கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய, உங்கள் திறமைக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் இன்று கிடைக்கும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் செய்த நல்லவைகள் அந்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிலருக்கு நினைவுக்கு வராது. இந்த நடவடிக்கை இன்று நடப்பதாக காட்டுகிறது. எனவே கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லா தொந்தரவுகள், செலவீனங்கள், உறவுகள் இன்று வருவதாக காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சந்தேகத்தோடு நீங்கள் தொடங்கிய ஒரு செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்றைய தினம் யாராயிருந்தாலும் சொன்னபடி உங்களுக்கு உதவுவார்கள் என்று சொல்ல முடியவில்லை. எனவே கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது உழைப்பின் ஆழம் தெரிந்து அதற்கேற்ற நியாயமான வருமானம் இன்று கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று. அனாவசியமான விஷயங்களில், அதுவும் அடுத்தவர் விஷயங்களில் இன்று தலையிடவே கூடாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு கடும் பகை நெருங்கிய உறவாக இன்று மாறலாம் உங்கள் முயற்சியால். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியது உங்களை மறந்து அல்லது ஒதுக்கி வேறொருவருக்கு போகலாம் இன்று. பெற வேண்டியதை பெறுவதற்காக இன்றைய தினம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் பெறும் நாள். நீங்கள் செய்யும் செயல் நல்ல பெயரை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக புகழ் ஓங்கும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்தது விரும்பியது கிடைக்காமல் வேறொன்று கிடைக்கும். அப்படி கிடைத்ததை நீங்கள் விரும்ப வேண்டிய ஒரு நிலை நீங்களே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி செயல்பாடுகள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. நீங்கள் எடுக்கும் முயற்சியில் கவனம் தேவை. ஏனென்றால் தேவையில்லா முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுவதால் கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமான ஒரு முடிவை நீங்கள் காண்பீர்கள். நல்ல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் நீங்கள் என்னதான் உண்மையை சொன்னாலும் அது உண்மைதான் என்பதை வீட்டாரே ஏற்பார்களா என்பது சந்தேகம். எனவே கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பால் முன்னுக்கு வந்தேன் என்ற வார்த்தையை இன்றைய தினம் தைரியமாக நீங்கள் சொல்லலாம், தகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது இன்று எடுபடுமா என்பது கேள்விக்குறி.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் இன்று நிறைவாக காணப்படுகிறது. பத்து ரூபாய் பொருளை ஐம்பது ரூபாய்க்கு வாங்க இருக்கின்றீர்கள் நீங்கள் இன்று. எனவே கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.